சோறு தான் முக்கியம்.
Hi friends, welcome to Priya Kitchen Club. இப்போ பார்த்தீங்கன்னா சப்பாத்தி பெரும்பாலும் வந்து இந்த சென்னா பண்ணலாமா, குருமா பண்ணலாமா, அப்புறமா வந்து டால் பண்ணலாமா, இதை மாதிரி தான் நம்ம யோசிப்போம். பார்த்தீங்கன்னா காளான்ல சுக்கா எப்படி பண்றது வாங்க பார்க்கலாம்.
வணக்கம்.
இப்போ பார்த்தீங்கன்னா அதுக்கு தேவையான பொருட்கள், காளான் வந்து ஒரு பேக்கெட் வாங்கி இதை மாதிரி கட் பண்ணி வச்சிருக்கேன். வெங்காயம் வந்து ஒரு 4 வெங்காயம் பொடி பொடியாக கட் பண்ணி வச்சிருக்கேன். பச்சை மிளகாய் 3 போட்டிருக்கேன், அதையும் வந்து இதை மாதிரி கட் பண்ணி வச்சிருக்கேன். தக்காளி வந்து 3 தக்காளியை பொடி பொடியாக கட் பண்ணி வச்சிருக்கேன். கரம் மசாலா, இது வந்து சில்லி பவுடர், இது வந்து இஞ்சி பேஸ்ட், இஞ்சி பூண்டு பேஸ்ட். இது பார்த்தீங்கன்னா அரைக்கிறதுக்கு வெந்தயம் வந்து 1/4 ஸ்பூன் வச்சிருக்கேன். காஞ்ச மிளகாய் வந்து ஒரு 5 வச்சிருக்கேன். மிளகு வந்து ஒரு அரை ஸ்பூன் வச்சிருக்கேன். தனியா வந்து 1 ஸ்பூன் மேல வச்சிருக்கேன். சீரகம் வந்து அரை ஸ்பூன், சோம்பு வந்து அரை ஸ்பூன் வச்சிருக்கேன். இதை மாதிரி தூள் பண்ணி வச்சுக்கலாம். இதுல ஒரு கரண்டி ஃபுல்லா எண்ணெய் போட்டிருக்கேன். சோம்பு கொஞ்சம் போட்டுக்கலாம். வெங்காயத்தையும் பச்சை மிளகாய் நல்லா வதக்கிக்கோங்க.
வெஜிடபிள்ஸ் வதக்கிஃபைங்.
இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை 1 ஸ்பூன் நான் போட்டிருக்கேன். இப்போ அது கூட தக்காளி போட்டுக்கலாம். இது சின்ன ஸ்பூன்ல அரை ஸ்பூன் வந்து மஞ்சள் பொடி போடுறேன். இப்போ இந்த காளானை இதில் போட்டு வெங்காயத்தை போட்டு நல்லா வதக்கலாம். இதுக்கு ஒரு ஸ்பூன் உப்பு போட்டிருக்கேன். ஏற்கனவே வந்து அரை ஸ்பூன் போட்டிருக்கேன். இது கலருக்கு வந்து காஷ்மீர் சில்லி கொஞ்சம் போடலாம். நம்ம அரைச்சி வச்சிருந்தோம் இல்லையா அந்த மசாலா, அதையும் இதுல போட்டுடலாம். இந்த கரம் மசாலா கொஞ்சம் போட்டுடலாம். இது கொஞ்சம் வதக்கி விட்டுடலாம். இது நல்லா கொஞ்சம் வதங்கட்டும். நல்லா வெந்திருக்கு. காளான் சுக்கா ரெடி. சப்பாத்தியோட சாப்பிடலாம், தோசையோட சாப்பிடலாம். இப்ப நான் தோசை ஊத்திருக்கேன். இந்த தோசைக்கு தொட்டுக்கு எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். இந்த காளானோட செமையா இருக்கு. இது வந்து பசங்களுக்கும் பிடிக்கும். இது வந்து உங்க வீட்டுல செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. இந்த வீடியோ நீங்க ஃபர்ஸ்ட் டைம் பார்க்கணும்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, பெல் பட்டன் அமுக்குங்க. பை ஃப்ரெண்ட்ஸ், நம்ம அடுத்த வீடியோல பார்க்கலாம்.